அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இன்றைக்கு மிகவும் மன இறுக்கமான மனவேதனையை தரக்கூடிய, நாமெல்லாம் எதுக்கு தான் பிறந்தோம் அப்படின்னு எண்ணக்கூடிய அளவில் ஒரு சம்பவமானது மதுரையில் நடைபெற்றிருக்கு. அந்த அளவுக்கு இழிப்பிறவிகளாக நாம் இருந்துட்டோமோ அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய மன உளைச்சலானது எனக்கு ஏற்பட்டிருக்கு. அது என்ன சம்பவம், ஏன் இந்த சம்பவம் நடைபெற்றது, அதற்கு நாம் கொடுத்த ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளுக்கான கண்ணியமான வாழ்க்கையை உத்தரவாதப்படுத்துவது, சக மனிதனாக பாவிப்பது, அவர்களுக்கான அனைத்து உரிமைகளையும் பெற்றுத்தருவது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்காக மனு கொடுப்பது, அதிகாரிகளிடம் பேசுவது, போராட்டம் நடத்துவது, கருத்தரங்கங்கள் நடத்துவது, பொதுக்கூட்டம் நடத்துவது, இப்படி பல வகைகளில் அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக நாம் செஞ்சுட்ருக்கோம். அந்த அடிப்படையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக மதுரையில் நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் தேசிய அளவில் அங்கம் வகிக்கக்கூடிய ஊனமுற்றோருக்கான தேசிய மேடையினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் முரளிதரன் அவர்களை மதுரைக்கு வரவழைத்து இஸ்ரேல் பாலஸ்தீன போரை கண்டித்து உடனடியாக போரை நிறுத்து, அமெரிக்காவே இஸ்ரேலுக்கு உதவி செய்யாதே, பாலஸ்தீன மக்களை பாதுகாக்க வேண்டும், பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் மாற்றுத்திறனாளிகளாக மாறக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த போரானது தள்ளி இருக்கிறது, இந்த போரை உடனடியாக நிறுத்துவதற்கு உலக நாடுகள் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு மாபெரும் கருத்தரங்கமானது நடைபெற்றது. இந்த கருத்தரங்கத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வந்திருந்தாங்க. அப்படி வந்தவங்களில் இப்போ எனக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் பயணம் அப்படிங்கிறனால நான் பழனியிலேருந்து நான் கிளம்பும்போதே ஒரு மூன்றரை மணி நாலு மணிக்கு தான் நான் கிளம்புனேன். ஆறு மணிக்கு பொதுக்கூட்டம், நான் நேரடியாக அந்த பொதுக்கூட்டத்துக்கு நான் போயிட்டேன். தமிழ்நாடு முழுவதும் போது பல தொலைதூர மாவட்டங்கள்லேருந்து மாற்றுத்திறனாளிகள் வருவாங்க. அப்படி தருமபுரியிலிருந்து நம்முடைய சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய தமிழ்ச்செல்வி அப்படிங்கிற மாற்றுத்திறனாளி காலையில் நேரத்திலே வந்துட்டாங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் பொதுக்கூட்டம், காலையிலே வந்தாச்சு. சரி, வந்தது வந்தோம், மதுரையை சுற்றி பார்த்துட்டு போவோம் அப்படிங்கிற அடிப்படையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அவர்களும் அவர்களோடு சேர்ந்த ஒரு நான்கு ஐந்து பேரும் போயிருக்காங்க. அந்த தமிழ்ச்செல்வி எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, ஒரு கால் சூம்பி போய் போலியோவால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி. நிறைய மாற்றுத்திறனாளிகளில் பல வகை இருக்குது. இந்த கைகளை ஊனி ஊனி நடப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நடக்கும்போதே முட்டியில் கையை வச்சு வச்சு நடப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு மாற்றுத்திறனாளி. அது வந்து அப்படி நடக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, இரும்புலேயே காலிபர் ஷூன்னு சொல்லக்கூடிய அந்த ஷூ வந்து அவங்க போட்டிருக்காங்க. காலிபர் ஷூங்கிறது தொடையிலேருந்தே இரும்பு ராடானது நேரடியாக வரும், கீழே தா கால் பாதம் வரைக்கும் வந்து அங்கே ஒரு ஷூ மாதிரி இருக்கும், அதுக்கு கீழே ஒரு செருப்பை போட்டுட்டு அவங்க நடப்பாங்க. அப்படிப்பட்ட காலோடு அவங்களால அது இல்லைன்னா நடக்க முடியாது. நார்மலாக க முட்டியில் வந்து கையை வச்சு வச்சு நடக்கும்போது, அது பெண்களாக இருக்கிற போது, அதிலும் குறிப்பாக சேலை கட்டிட்டு நடக்கும்போது அது மிகப்பெரிய அசௌகரியத்தை பிறருடைய பார்வையில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறனால அவங்க இந்த மாதிரியான காலிபர் ஷூ போட்டு நடக்கிறாங்க. நாமெல்லாம் நினச்சிட்ருக்கோம், கடவுள் முன்னாடி எல்லாருமே ஒன்று, கடவுளுடைய பிள்ளைகள் தான் நாம். நம்ம வீட்டில் நம்ம அப்பா அம்மா நாலு குழந்தை இருந்தாலும் அஞ்சு குழந்தை இருந்தாலும் ஒரு குழந்தைக்கு பிரியாணி போட்டு ஒரு குழந்தைக்கு ப பழைய சோறு போடுறதில்ல. எல்லா குழந்தைக்கும் பிரியாணினா எல்லா குழந்தைக்கும் பிரியாணி, எல்லா குழந்தைக்கும் பழைய சோறுனா பழைய சோறு தான் போடுவாங்க. அப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்கக்கூடிய கடைசி ஆயுதமே வந்து தன்னுடைய குறைகளை சொல்லி அழுவதற்கும் குறைகளை கேட்பதற்கும். மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு போனால் அங்கே நம்மளை மதிக்கிறது இல்லை, அரசு அலுவலகங்களுக்கு போனால் உள்ளேயே நுழைய முடியாதபடி தடையற்ற சூழல் இருக்குது. எங்கே போனாலும் நம்ம கோரிக்கை நிறைவேற மாட்டேங்குது. குறைந்தபட்சம் கடவுள்கிட்டையாவது நம்முடைய குறைகளை தீர்த்துக்கலாம் அப்படின்ட்டு அங்கே போனால் அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வாசலில் நின்று கொண்டிருந்த பாதுகாப்பு பணியில் இருந்தவர்கள், நீங்கள் உள்ளே செல்லக்கூடாது, இரும்பு பொருட்களை உள்ளே செல்ல அனுமதி இல்லை, நீங்கள் அந்த காலிபர் ஷூவை கழட்டி வச்சுட்டு வான்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், காலிபர் ஷூ என்பது அதாவது அந்த இரும்பு ராடு மேலேருந்து தொடையிலேருந்து கீழே வரைக்கும் கால் பாதம் வரைக்கும் வரக்கூடிய அந்த இரும்பு ராடு என்பது ஆரோக்கியமாக இருக்கிற உன்னை பொறுத்தவரை அது ஒரு இரும்பு, ஆனால் என்னை பொறுத்தவரை அது என்னுடைய உடலுடைய ஒரு அங்கம். ஒரு கால் இல்லாத மாற்றுத்திறனாளிக்கு செயற்கை கால் பொருத்தப்பட்டால் அந்த செயற்கை கால் என்பது உன்னை பொறுத்தவரை ஒரு மரக்கட்டை, ஆனால் என்னை பொறுத்தவரை என்னுடைய உடலுடைய ஒரு அங்கம். இது எப்படி நீ கழட்ட சொல்லலாம்? இது எப்படி நீ கழட்ட சொல்லலாம்? இது இல்லாமல் என்னால் நடக்க முடியாது அப்படின்னு அந்த மாற்றுத்திறனாளி, அதுவும் நாற்பத்தெட்டு வயது பெண்மணி, எவ்வளவோ முறை சொல்லியும் கூட அந்த அதிகாரி கேட்க மறுத்துட்டாங்க.
பாதுகாப்பு பணியில் இருந்தவங்க விடமாட்டேன்ட்டாங்க. சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டு இனி சண்டை போட்டு என்ன பண்ணுறது, சரி கழட்டி வச்சுட்டு போகலாம், அங்கே ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சு போட்டு, சரி வீல் சேர் கொண்டு வாங்க நான் அதில் போகிறேன் அப்படின்னா வீல் சேரில் உட்கார வைத்து தள்ளி கொண்டு போய் சாமி தரிசனத்தை முடித்து திரும்ப அதே இடத்துல கொண்டு வந்து விடுவதற்கு ஐநூறு ரூபாய் கூலி கேட்டிருக்கிறார்கள் அங்குள்ள ஊழியர்கள். யார்கிட்ட? மாற்றுத்திறனாளிகிட்ட. இதெல்லாம் முடிச்சுட்டு இல்லைப்பா வேண்டாம், என் கூட வந்தவங்களே தள்ளிக்குவாங்க, நீ உன் வேலையை பாரியான்னு சொல்லிட்டு வீல் சேரை மட்டும் வர சொல்லி இவங்க தள்ளிட்டு அங்கே போனால் அங்கே குருக்கள் என்ன சொல்லி, நீங்கள் என்ன போகிற பக்கம் பூரா சண்டை போட்டுருக்க, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, நீங்கள் முதலமைச்சர்கிட்ட போ, இல்லை உங்கள் எம்பி சு வெங்கடேசன்ட்ட போ, இல்லை யார்கிட்ட வேணாலும் போ, உன்னால் முடிஞ்சது நீ பாரு அப்படின்னு சொல்லி அங்கே அவங்கள தரக்குறைவாக பேசியிருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது நடந்தது. இதன் பிறகு அந்த பெண்மணி வெளிவந்து நம்முடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகளிடம், குறிப்பாக அகில இந்திய செயல் தலைவராக இருக்கக்கூடிய நம்புராஜன் அவர்களிடம் சொன்னபோது அவர் ஒரு காணொலி எடுத்து வெளியிடுறாரு. அந்த காணொலியை நீங்கள் பாருங்கள்.
என்னோட பேர் தமிழ்செல்வி, தருமபுரி மாவட்டம். நான் முழுமையான பாதிக்கப்பட்ட ஒரு இடதுகால் பாதிக்கப்பட்ட ஒரு மாற்றுத்திறனாளி. இன்று ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலையில பத்தரை மணிக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வரும்பொழுது முன்னாடி இப்போ காவல்துறையில இருந்த மூணு பேர் சேர்ந்துட்டு நீ உள்ளாரே விட மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு கேலிப்பர்லாம் நீ வந்து கழட்டி வச்சுட்டு தான் உள்ளார போனோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. சார் என்னால் நடக்க முடியாது சுத்தமாவே அப்படின்னு, நீ வந்து கேலிப்பர் இருந்தால் தான் என்னால் நடக்க முடியும்னு சொல்லும்போது நீ வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை உள்ளாரே வந்து விடமாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு காலையெல்லாம் வந்து கழட்டி வச்சுட்டு அங்க போனாக்கா உள்ளார வீல் சேர் கொடுத்து அதுக்கு வந்து ஐநூறு ரூபாய் வந்து பணம் கேட்கறாங்க. வீல் சேர்ல தள்ளிட்டு போகணுன்னாக்கா ஐநூறு ரூபாய் பணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு பணம் வந்து கேட்டாங்க. பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்க மாவட்ட தலைவர் என்னை வந்து இட்டுன்னு போனாரு. போகும்போது உள்ளார போயிட்டு அங்க உள்ள அதிகாரிங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த கோயில் பூசாரி, அந்த நிர்வாகத்தை பாக்குற பூசாரிங்க எல்லாம் வந்துட்டு என்னன்னு சொல்றாங்க, வரக்கூடாது, நீ போயிட்டு ஸ்டாலின் கிட்ட சொல்லு, ஸ்டாலின் மகன் கிட்ட சொல்லு, ஏன் அந்த ஊர்ல இருக்கிறாரு எம்பி, உங்க எம்பி கிட்ட போய் சொல்லு, சு வெங்கடேசன் கிட்ட போய் சொல்லு அப்படின்னு தெளிவா பேரை சொல்லிங்க சார். என்னை வந்து இந்த மாதிரி ரொம்ப அலக்களிச்சுட்டு கோயில் உள்ளார வந்து பார்க்க விடாம என்னை வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணி விட்டுட்டாங்க. கடைசி வரைக்கும் கோயிலுக்குள்ளார போக முடியாம திரும்பி வந்துட்டேன் நானு.
அந்த காணொலியில் அந்த பெண் எப்படி போனாங்க, எப்படி வந்தாங்க, எப்படிலாம் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த காணொலியானது தமிழகத்தினுடைய அனைத்து பத்திரிகைகளும் வெளியாகிறது, டிவிக்களில் வெளியாகிறது, அதே போல் உயர் அதிகாரிகளுடைய கவனத்துக்கும் போகுது, அறநிலைத்துறையினுடைய உயர் அதிகாரிகளுக்கும் போகுது. பிரச்சனை பெருசாகிறத உணர்ந்த அந்த மதுரை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் என்ன செஞ்சிருக்காங்க? சம்பவம் நடந்துருச்சு, தவறு நடந்திருக்குது, தவறை ஒப்புக்கொண்டு இனி சரி செய்கிறோம், இனிமேல் வரக்கூடிய காலத்தில் இது போன்ற தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கொள்கிறோம் என்று அறிக்கை விடுவதற்கு பதிலாக அடுத்த நாளே அவங்க ஒரு பத்திரிகை செய்தி வெளியிடுறாங்க. என்ன பத்திரிகை செய்தி? இது போன்று தர்மபுரியை சேர்ந்த தமிழ்ச்செல்வி வந்தது உண்மை, கோயிலுக்கு சென்றது உண்மை, அங்கு இருக்கிற ஊழியர்கள் தடுத்ததற்கு மிக முக்கியமான காரணம் அவர்களுடைய பையிலே கத்தி இருந்தது. கத்தி இருந்த காரணத்தினால் நாங்கள் அவர்களை உள்ளே விடவில்லை அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க நண்பர்களே, ஒரு மாவட்ட ஆட்சியர் இது போன்ற அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, கத்தி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை ஏத்துக்கலாமா? இது ஏற்றுக்கூடிய பதிலா? ஒரு மாவட்ட ஆட்சியர் சொல்லக்கூடிய பதிலா இது? சரி, அப்படியே அவங்க கத்தி வச்சிருந்தா கூட அவங்க தருமபுரியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி வர்றாங்க. ஒரு பழம் வாங்கணும், இல்லை வேறு ஏதாவது ஒன்று வாங்கணும், இல்லை சேலையிலே ஒரு நூல்கள் பிஞ்சு வருது அப்படின்னா அதை கட் பண்ணுறதுக்காக பாக்கெட் சைஸில் இத்தனூறு சைஸ் கத்தி கூட வச்சுருந்துருக்கலாம், மேபி வச்சுருந்துருக்கலாம். கத்தி வைத்திருப்பது என்பது மதுரை மீனாட்சி அம்மனுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய நகைகளை திருடுவதற்காகவா, அல்லது அங்கே இருக்கக்கூடிய யாரையாவது குத்தி படுகொலை செய்வதற்காக கத்தி வச்சிருக்காங்க? தனக்கு ஏதாவது பொருள் வாங்கினா கொஞ்சம் அறுத்து சாப்பிட்றதுக்காக கூட வச்சிருக்கலாம். நீ என்ன சொல்லியிருக்க, அந்த அதை வச்சுட்டு போகணும்னு சொல்லியிருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனால் இதை ஒரு அறிக்கையாக வெளியிடுகிறார்கள் என்றால் அவர்களுடைய உள்நோக்கம் என்ன? தவறு செய்த ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பதிலாக தவறு செய்த ஊழியர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற முனைப்பு தானே மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கு. நான் என்ன கேட்குறேன், நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், ஒரு சென்சஸ் நீங்கள் கணக்கெடுங்க, தமிழ்நாடு முழுக்க இல்லை உலகம் முழுவதுமே நீங்கள் கணக்கெடுங்க. எந்த மாற்றுத்திறனாளியாவது உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி எந்த மாற்றுத்திறனாளியாவது கொலை, கொள்ளை, கற்பழித்தல், திருடுதல் இது போன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டிருக்கானா? யாராவது ஈடுபட்டிருக்கானா? அங்குன்றும் இங்குன்றுமாக ஏதோ ஒன்று ஏதோ ஒரு இடத்துல இருக்கலாம். ஆனால் எந்த மாற்றுத்திறனாளியும் தன்னைத்தானே அழித்துக் கொள்வானே ஒழிய அடுத்தவனுடைய உயிரை பறிக்கின்ற வேளையிலோ எந்த விதமான சமூக விரோத செயல்களையும் ஈடுபட மாட்டான், மாற்றுத்திறனாளி ஈடுபட மாட்டான். அதான் திரும்ப திரும்ப சொல்றோம், எல்லாரையும் விட நாங்கள் உயர்ந்தவர்கள். ரெண்டு கண்ணும் தெரியாத மாற்றுத்திறனாளி ரோட்டை அவ்வளோ அழகாக கிராஸ் பண்ணி போவார். ஆனால் ரெண்டு கண்ணும் இருக்கக்கூடிய நல்ல ஆரோக்கியமாக இருக்கவன் தான் போய் ஆக்சிடென்ட்ல போய் சாவறான். மூணு சக்கர பைக் ஓட்டிட்டு இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி எந்த காலத்திலையும் ஒருத்தனை போய் இடிச்சதா சரித்திரம் கிடையாது. இவர் மூலயமா இவர் போய் வண்டி ஓட்டிட்டு போய் இடிச்சு ஒருத்தன் செத்ததா வரலாறு கிடையாது. காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி வண்டி ஓட்டி போய் எந்த விபத்தை ஏற்படுத்தினதாக வரலாறு கிடையாது. எங்களுக்கு தெரியும், எங்களுடைய உயிருடைய மதிப்பும் தெரியும், எதிரில் வரக்கூடியவருடைய உயிருடைய மதிப்பும் தெரியும், அவருடைய உடல் உறுப்புகளில் பாதிப்பு ஏற்பட்டு அவர் எவ்வளோ கஷ்டப்படுவாருங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால் முன்னெச்சரிக்கையாக பத்து கிலோமீட்டர் முன்னெச்சரிக்கையாக அவர் எவ்வளோ தூரத்தில் வருகிறாரோ, அவர் நம்ம நம் மீது மோத வந்தால் கூட நாம் சுதாரித்து கொண்டு நம்மால் அவருக்கோ அவரால் நமக்கோ எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்று இந்திய அரசாங்கம் வகுத்திருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வாழக்கூடிய ஒரே மக்களாக மாற்றுத்திறனாளி மக்கள் தான் இருக்காங்க. பொய்யை பித்தலாட்டம் தன்னைத்தானே அழிப்பானே ஒழிய இதனால் மற்றவனை அழிச்ச மாட்டான். இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளி, பெண் மாற்றுத்திறனாளி, நாற்பத்தெட்டு வயதுடைய மாற்றுத்திறனாளி கத்தி வச்சிருக்காங்கன்னு சொன்னால் இதனுடைய அர்த்தம் என்ன? மாற்றுத்திறனாளிகளை கேவலப்படுத்தவா? மாற்றுத்திறனாளிகளை அசிங்கப்படுத்தவா? இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. மாவட்ட ஆட்சியருடைய அறிக்கை வன்மையாக கண்டனத்துக்குரியது, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி அடுத்த நாளே அந்த சம்பந்தப்பட்ட தமிழ்ச்செல்வியை மீண்டும் தருமபுரியிலிருந்து வரவழைத்து ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை திரட்டி நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் பாலமுருகன் தலைமையிலே அங்கே ஆலய நுழைவு போராட்டத்தை நாம் நடத்தினோம். யாரை உள்ள நுழைய விட மாட்டேன்னு சொன்னாங்களோ அவங்க தலைமையில் அவங்களை வர சொல்லி அதே மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு இருபதுக்கும் முப்பது வீல் சேரில் போகக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை வரவழைத்து போராட்டம் நடத்தினா நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினரை குமிச்சு வச்சு பயமுறுத்துகிற வேலை பயமுறுத்துகிற வேலையிலே அரசாங்கம் ஈடுபடுது. யாரை பயமுறுத்துறீங்க? யார்கிட்ட வந்து மோதுறீங்க? அந்த பயமுறுத்தல்கள், அந்த பூச்சாண்டிகளுக்கெல்லாம் பயந்துட்டு போகிறதுக்கு நாங்கள் ஒன்றும் நார்மல் பர்சன் கிடையாது. எங்களுக்கு ஏற்கனவே வேறு ஒரு திறன் இருக்குது. நாங்கள் மாற்றுத்திறனாளிகள், எங்களால் எதையும் சாதிக்க முடியும். நீங்கள் முடிஞ்சால் கைது பண்ணுவீங்களா பண்ணிக்க, அரெஸ்ட் பண்ணுவியா பண்ணிக்க, ரிமாண்ட் பண்ணுவியா பண்ணிக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, துப்பாக்கி சூடு நடத்தியா நடத்திக்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இறைவனின் முன்னாடி நான் சமம் என்று வருகிற போது, அனைவரும் சமம் என்று வருகிற போது, என்னுடைய இயலாமையை காரணம் காட்டி என்னை மதுரை மீனாட்சி அம்மனை தரிசிக்க விட மாட்டேன் என்று சொல்வது எந்த வகையில் நியாயம்? அதை எதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி எந்த மாற்றுத்திறனாளியை நான் உள்ளே விட மாட்டேன் என்று சொல்லி எந்த நிர்வாகம் சொன்னதோ அதே நிர்வாகம் ராஜ மரியாதையோடு இந்த போன ஐம்பது மாற்றுத்திறனாளிகளையும் கருவறை வரை, நான் சொல்றது புரிஞ்சுங்க, கருவறை வரை சாமியை தொடலை, அது மட்டும்தான், கருவறை வரை உள்ளே சென்று அவர்களை சாமியை தரிசனத்தை முடித்து நேரடியாக வந்து அவர்களுக்கு உணவையும் அன்னதானத்தில் உணவையும் கொடுத்து அவர்களை ராஜமரியாதையோடு அனுப்பியிருக்கிறார்கள். ஏன் இந்த நிலைமை? எதுக்கு இந்த நிலைமை? இதை முதல்ல செஞ்சிருந்தா இப்படி ஒரு போராட்டம் நடந்திருக்குமா? நாங்கள் என்ன இழிப்பிறவிகளா? உலகத்தில் பிறந்த பாவத்தை தவிர நாங்கள் வேற என்ன செஞ்சோம்? நாங்கள் இந்த ஊனத்தையும் இந்த இயலாமையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு நாங்கள் எங்களுக்கு கொடுங்கன்னு கடவுள்கிட்ட கேட்டோமா? நாங்கள் கடவுளே எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எனக்கு மட்டும் கால் ஊனத்தை கொடு, கடவுளே எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எனக்கு மட்டும் வாய் பேசாமல் படைச்சிரு, கடவுளே எல்லாரும் நல்லா இருக்கட்டும், என்னை மூளை இல்லாமல் படைச்சிரு, நாங்கள் கேட்டுட்டா பிறந்தோம்? எப்படியோ எங்களுக்கு அமைந்து விட்டது. இருக்கிறதை கொண்டு வாழலாம், கடவுளை போய் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு சாமியை தரிசிக்கிறதுக்கு, ஒரு ஒரு அம்மனை தரிசிக்கிறதுக்கு யார் அவங்க? மதுரை மீனாட்சி அம்மன் யார்? தாய் தானே. அந்த தாயுடைய குழந்தைகள் தானே நாம. அந்த தாய் சொல்லுச்சு அவங்ககிட்ட வந்து, காலிபர் ஷூ போட்டவங்களை உள்ளே விடாத, செயற்கைக்கால் போட்டவனை உள்ளே விடாத, என்ன அர்த்தத்தில் வேலை பார்க்குறீங்க நீங்கள்? இதற்குத்தான் நம்ம சொல்கிறோம், எல்லா அலுவலர்கள்லையுமே குறைந்தபட்சம் உயர்மட்ட அலுவலர்களில் நம்முடைய மக்கள் படித்து முன்னேறி மாற்றுத்திறனாளிகள் அலுவலர்களாக வரணும். அல்லது மாற்றுத்திறனாளியுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாவது உயரதிகாரிகளாக வரணும். அப்போ தான் நம்முடைய கஷ்டமும் நம்முடைய வேதனையும் தீரும். மாற்றுத்திறனாளி படுற கஷ்டம் நார்மலாக இருக்கவங்களுக்கு என்ன தெரியும்? கையில்லாதவனுடைய வேதனை இன்னொரு கையில்லாதவனுக்கு தான் தெரியும். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலை என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் நாம் வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கிறோம். ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளின் சார்பில் கண்டனத்தை தெரிவிக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்ட்ஸில் போடுங்க. இது போன்ற சம்பவங்கள் இனி எந்த கோயில்களிலும் நடக்கக்கூடாது. நேற்று கூட ஒரு மாற்றுத்திறனாளி என்கிட்ட பேசினார். பழனியில் இவ்வளோ தூரம் போராட்டம் பண்ணி இவ்வளோ வசதிகளை நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம், ஆனால் திருவண்ணாமலையில் கோயிலில் எந்த இடத்துலையும் நான் வீல் சேர் கொண்டு போய் கூட என்னால் கோயிலுக்குள்ளே போக முடியல. எல்லா இடங்கள்லையுமே தடைகள், எல்லா இடங்கள்லையுமே படிக்கட்டுகள். அப்போ தடையற்ற சூழலை ஏற்படுத்த வேண்டியது அரசுடைய கடமை. மாற்றுத்திறனாளிகளையும் மாற்றுத்திறனாளி பாதுகாவலர்களையும் வரிசை இல்லாமல் முன்னுரிமையில் அனுப்ப வேண்டும் என்று ஏற்கனவே அறநிலைத்துறையினுடைய ஆணையர் உத்தரவிட்டிருக்காரு. அந்த உத்தரவுடைய நகல் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதை நீங்கள் எடுத்து எல்லோரும் கையில் வச்சுங்க. நீங்கள் பல கோயில்களுக்கு போவீங்க, ஆயிரக்கணக்கான நேயர்கள் இதை பார்த்துட்ருக்கீங்க. கோயிலுக்கு போவீங்க, உத்தரவை கையில் வச்சுங்க, கேளுங்க, சண்டை போடுங்க, போராட்டம் பண்ணுங்க. இழப்பதற்கு ஒன்றுமில்லை, பெறுவதற்கு பொன்னுலகம் காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற நினைப்போடு நீங்கள் எல்லாம் செயல்படணும்னு கேட்டுக்கிட்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறேன். மறக்காமல் இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள். இந்த சேனலை மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.